கோவை செளரிபாளையத்தில் உள்ள புனித பிலோமினாள் உயர்நிலைப் பள்ளியின் அறுபத்தி ஓராம் ஆண்டு விழா பள்ளியின் மாநில மாவட்ட விளையாட்டு வீரர்கள் கௌரவிக்கப்பட்டனர். கோவை செளரிபாளையத்தில் உள்ள புனித பிலோமினாள் உயர்நிலைப் பள்ளியின் அறுபத்தி ஓராம் ஆண்டு பள்ளி ஆண்டு விழா தலைமை ஆசிரியை அருட்சகோதரி செல்வி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னதாக பள்ளியின் சார்பில் மாநில மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக புனித பிரான்சிஸ் சர்வேரியர் ஆலயம் பங்கு சந்தை ஜார்ஜ் ரொசாரியோ, அரிமா டாக்டர் சண்முக சுந்தரம், லிட்டில் பிளவர் பள்ளி தாளாளர் சமயன் கிருஷ்ணன், புனித பிலோமினாள் உயர்நிலைப் பள்ளி தாளாளர் அருட்சகோதரி அல்போன்ஸ் நம்பிக்கை மேரி, தலைமை அருட்சகோதரி தெரசா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.